ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி இரண்டாவது பாசுரம். நாரணன் மூவுலகேல் முழுவேழுலகுக்கும் நாதன் வேதமயன் காரணம் கிரிசை கருமம் இவை முதல்வன் எந்தை சீரணங்கு அமர்பிறர் பலரும் தொழுதேத்த நின்ன வாரணத்தை மறுப்பொசித்த பிரான் என் மாதவனே. நாரணன் முழு ஏழுலகுக்கும் நாதன் வேதமயன் காரணம் கிரிசை கருமம் இவை முதல்வன் எந்தை சீரணங்கு அமரர் பிறர் பலரும் தொழுதேத்த நின்ன வாரணத்தை மறுப்பொசித்த பிரான் என் மாதவனே. எல்லாம் அர்த்தமாயிருக்கும் உங்களுக்கு. நாரணன் முழுவேழுலகுக்கும் நாதன் லோகநாதன், வேதமயன் வேதத்தில் பேசப்படுகின்றவன், காரணம் கிரிசை கருமம் இவை முதல்வன். காரணம் ஒரு காரியம் நடக்கிறதுக்கான காரணம், கிரிசை அந்த செயல், அதுக்கப்புறம் கர்மம் அதனுடைய பயன். ஸோ காரணம் காரியம், அந்த காரியத்தால் ஏற்படுகின்ற பலன் எல்லாமுமாக இருப்பவன். இவை முதல்வன், இவைகளுக்கு நிர்வாககன், அவைகளை நிர்வகித்து கொண்டிருப்பவன் எந்தை, எமக்கு தகப்பன் போன்றவன். சீரணங்கு அமரர் பிறர் பலரும் தொழுதேத்த நின்ன. சீரணங்கு அப்படின்னா புகழ்மிக்க அமரர்கள், அமரர்கள் பிறர் பலரும் மற்றவர்களும் தொழுதேத்த நின்ன வாரணத்தை மறுப்பொசித்த பிரான் என் மாதவனே. குவலயாவிடம் என்கிற யானையின் கொம்பை உசித்த கொம்பை முறித்த பிரான் என் மாதவனே. இப்போ பாட்டு சிம்பிளாக தான் இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். அவசரம் படிச்சிடலாமா? நாரணன் முழு ஏழு உலகுக்கும் நாதன் வேதமயன் காரணம் கிரிசை கருமம் இவை முதல்வன் எந்தை சீரணங்கு அமரர் பிறர் பலரும் தொழுதேத்த நின்ன வாரணத்தை மதிப்பொசித்த பிரான் என் மாதவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.